ஒரே வேலையை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டிங் ஆயிருமில்ல, அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் தான் போயிட்டுருக்கு. எதுக்கு தேவையில்லாமல் பப்ளிக் ரிவ்யூமே எடுத்து எடுத்து ஒரு மாதிரி டயர்டிங் ஆயிடுச்சு. இப்போ தான் Public Review பேனு. நாங்கள் எப்போயோ Public Review எடுக்க வேணான்ற முடிவுக்கு வந்துட்டோம். அவங்களையுமே ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணுறாமோ அப்படின்ற மாதிரியும் ஒரு ஃபீல் வந்துச்சு. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்க்குறதுக்கு ஒரு பத்து பேர் வராங்கன்னா Public Review எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேர் வருவாங்க. ஆனால் இப்போ வந்து படம் பார்க்குறதுக்கு பத்து பேர் வராங்கன்னா Public Review எடுக்கிறதுக்கு மட்டுமே பதினஞ்சு பேர் வராங்க.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Fans India, நான் உங்கள் ஜெய்சங்கர். இதை சொல்லி ரொம்ப நாள் ஆகுதுல்ல. நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு மறுபடியும் வழக்கமான நிகழ்ச்சி திரும்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏய் என்னடா ஆச்சு, உசுரோட தான் இருக்கியா, எங்கடா ஃபேன்ஸ் இந்தியாவில் வீடியோவே காணோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருப்பீங்களா, இல்லை நோபடிஸ் கேர் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு தெரில. யாருக்கு தெரியும், நிறைய பேருக்கு யார் இவன் எதுக்கு சம்மந்தமே இல்லாத உட்காந்து பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரியும் திங்க் பண்ணிகிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஃபேன்ஸ் இந்தியாவோட ரெகுலர் ஃபாலோவர்ஸ்க்கு கண்டிப்பாக கேள்விகள் இருந்திருக்கும். ஃபேன்ஸ் இந்தியாவுக்கு என்ன தான் ஆச்சு, இதுக்கு மேலே வீடியோ வருமா வராதா, பப்ளிக் ரிவ்யூவாவது போட்டுட்டு இருப்பானுங்க, அதையும் காணுமே அப்படின்ற மாதிரி யோசனைகள் இருந்திருக்கலாம். கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸாக ஃபேன்ஸ் இந்தியாவில் மட்டுமே தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ ஒரே வேலையை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டிங் ஆயிருமில்ல, அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. அதனால் வேறு ஒரு ஒர்க்கில் ஜாயின் பண்ணிட்டதுனால தான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராகவே அவ்வளோ வீடியோ வந்திருக்காது. ஸோ அதுக்கான ரீசன் இதுதான். இந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி நார்மலாக யூடியூப் பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் நானும் ஒரு ஆடியன்ஸாக தான் செயல்பட்டு இருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் முழுக்க ஒரே பஞ்சாயத்துகளாகவே தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லாரையும் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இர்ஃபான் வியூஸு, அப்புறம் ஏ டூ டி, அப்புறம் டைலர் அக்கா, இந்த மாதிரி பல்வேறு பஞ்சாயத்துகள் போயிட்டுருக்கு. அதுவும் ஏ டூ டி தான் எல்லாரையும் போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏ டூ டி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரே ஒரு ப்ராப்ளங்களாகவே தான் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு நடுவில் டெக் பாஸ் பிரச்சனைகள் வேறு. என்னடா இது யூடியூபே ஒரே டாக்ஸிக்காக மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகிடுச்சு. ஓகே, அந்த கதையெல்லாம் விட்டுருவோம். ஃபேன்ஸ் இந்தியாவுக்கு என்ன தான் ஆச்சு, முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் பப்ளிக் ரிவ்யூவாவது வந்துட்டுருக்கோம், அதையும் காணுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, பப்ளிக் ரிவ்யூமே எடுத்து எடுத்து ஒரு மாதிரி டயர்டிங் ஆயிடுச்சு. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்க்குறதுக்கு ஒரு பத்து பேர் வராங்கன்னா Public Review எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேர் வருவாங்க. ஆனால் இப்போ வந்து படம் பார்க்குறதுக்கு பத்து பேர் வராங்கன்னா Public Review எடுக்கிறதுக்கு மட்டுமே பதினஞ்சு பேர் வராங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் படம் பார்க்க வராங்கன்னா இந்த பத்து பேரில் ரிவ்யூ சொல்கிறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேராக தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த நாலஞ்சு பேரையும் அந்த பதினஞ்சு பேரும் டார்ச்சர் பண்ணி அனுப்புகிற மாதிரி தான் ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ரெண்டு சேனலுக்கு படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, அந்த அந்த ரெண்டு மூணு பேருமே இருக்கிற அந்த பத்து பதினஞ்சு சேனலுக்குமே சொல்லிட்டு சொல்லிட்டு போகணுன்னா அவங்களையுமே ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணுறாமோ அப்படின்ற மாதிரியும் ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ அதுவுமே நாங்கள் Public Review வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கான காரணங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம ஒரு Public Review எடுக்கிறோன்னா அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அந்த அமௌண்ட் கூட வராதனால, அட்லீஸ்ட் அந்த பெட்ரோலுக்கான அமௌண்ட் கூட வராதனால அது கொஞ்சம் லாஸில் தான் போயிட்டுருக்கு. எதுக்கு தேவையில்லாமல் இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லை மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்ற பல்வேறு கொஸ்டின்களுக்கு பிறகு ஓகே பப்ளிக் ரிவ்யூவை ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டோம். இப்போ தான் Public Review பேனு. நாங்கள் எப்போயோ Public Review எடுக்க வேணான்ற முடிவுக்கு வந்துட்டோம். ஏன்னா நாம் எதை பார்க்குறோமோ அதை தான் நம்ம வியூவர்ஸுக்கும் போடணும். ஆனால் நாங்களே ஒரு Public Review பார்த்துட்டு படம் பார்க்க போவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதனாலேயே பப்ளிக் ரிவ்யூவே வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியாச்சு. பர்சனலாக எனக்கே ஒரு கே ஒரே மாதிரியான கேள்விகளை கேட்டு கேட்டு படம் எப்படி இருக்குது படம் எப்படி இருக்குன்னு அந்த கேள்விகளை கேட்டு கேட்டு ரொம்ப டயர்டங்கி ஆயிடுச்சு. அதனால தான் ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டோம். ரைட்டு, இதுக்கு மேலே Public Review வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். ஒரு வேளை Public Review எடுக்கிறதெல்லாம் விட்டாங்கன்னா அதுவும் நாங்கள் போகிற தேட்டருக்கெல்லாம் விட்டுருவாங்க. ஏன்னா அது வந்து நாங்கள் போகிற ரெகுலர் தேட்டர்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நாங்கள் வந்து சங்கீத் தேட்டர் தான் போவோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹாலிவுட் படங்கள் மட்டும் தான் போடுவாங்க. அந்த படங்களுக்கெல்லாம் ரிவ்யூ வந்தாலும் சரி வரலனாலும் சரி என்ன கூட்டம் இருக்குதோ அந்த கூட்டம் இருக்க தான் செய்யும். அதனால் எங்களுக்கு Public Review எடுக்கிறதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் எங்களோட பர்சனல் ரீசன்னால தான் பப்ளிக் ரிவ்யூவே வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். பார்ப்போம் ஃப்யூச்சரில் எடுப்போமா என்னான்னு தெரியல. ஆனால் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா உருப்படியான கண்டென்ட்கள் நிறைய போட ட்ரை பண்ணுவோம். ஏன்னா Public Review அப்படின்னு போகிறது வந்து இந்த ஹாலிவுட் படங்களுக்கு மட்டும் நாங்கள் போட்டுருந்த வரைக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா மாதத்துக்கு ஒரு ஹாலிவுட் படம் தான் வரும். அதனால் அது கிட்டத்தட்ட ஒரு Public Review ரெண்டு பப்ளிக் ரிவ்யூவோட ஸ்டாப் ஆயிரும். இப்போ வந்து நாங்கள் தமிழ் படங்களுக்கும் எடுக்கிறதுனால ஒட்டுமொத்த வீடியோக்களும் அப்படியே அப்படியே டம்ப் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆச்சு எங்களுக்கு. ஏன்னா ஒரு சில நேரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு படம் ரிலீஸ் ஆகும், நாலு படங்களுக்கும் இப்படியே போட்டு போட்டு அழுத்துற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுச்சு. அதுக்கான வியூஸும் வராது. ஸோ நோ யூஸ் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகிடுச்சு. ஆனால் இதுக்குன்னு தனி ஆடியன்ஸும் இருக்கீங்க அப்படின்றதும் எனக்கு தெரியுது. ஸோ அவங்களுக்கெல்லாம் சாரி. Public Review சேனல் நிறைய இருக்குது. ஸோ அதே பார்த்துங்க. இந்த வீடியோ போடாத டைமிங்லேயும் சேனல் வந்து ஆக்டிவே இல்லாமல் இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோக்கள்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே நல்லா வியூஸ் போயிட்டு தான் இருந்துச்சு. அது ஒரு நல்ல விஷயமாக தான் நானும் பார்க்குறேன். ஏன்னா ஆப்ஷன் ஹீரோஸ் வீடியோஸ் எல்லாமே இன்னுமே வியூஸ் போயிட்டு தான் இருக்குது. ஸோ ஓகே, ஆப்ஷன் ஹீரோஸ் எல்லாம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் பிளான் பண்ணியிருக்கு. ஆல்ரெடி ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கு. அந்த வீடியோக்களும் அடுத்தடுத்து வரும். ஆஃப் ஸ்க்ரீன் ஹீரோஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கும் ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கு, அதுவுமே வரும். ஸோ என்னென்ன வீடியோக்கள் அடுத்தடுத்து வரப்போகுது அப்படின்றது எனக்கும் ஒரு ஆர்வமாக தான் இருக்குது. ஏன்னா என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது எனக்கும் பல்வேறு கேள்விகள் இருக்குது. கிட்டத்தட்ட கண்டென்ட் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் எதை ஃபஸ்ட்டு பண்ண போகிறேன் அப்படின்றது தான் அந்த கேள்விகளே. ஸோ எல்லாமே கூடிய விரைவில் ஒவ்வொன்றா வர ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் நார்மல் அந்த ஹாலிவுட் படங்களுக்கெல்லாம் ரிவ்யூ பண்ணுவோம்ல, நான் உட்காந்து பேசுகிறது இந்த மாதிரி. ஸோ அந்த வீடியோக்களுமே கண்டிப்பாக தொடர்ந்து வரப்போகுது. தொடர்ந்தா வரும். ஸோ அடுத்தடுத்து வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்ணுறேன் பாரு.
முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். Start music.